இவ்வளவு சரி நன்றாக இருப்பதற்கு காரணம் மலையகம். இந்த கொடிய கொரோனா விசக்கிருமியின் தாக்கத்தில் கூட வீட்டிலே போய் தஞ்சம் கூறாமல் மழையிலே நனைந்து வெயிலை காய்ந்து கொழுந்தை பறித்து வெளிநாட்டுக்கு அனுப்பி டொலர் கொண்டு வந்து இந்த நாட்டுக்கு கொடுத்த தாய்மார்கள் இறுதியாக பென்ஷன் போய் அவர்களை இறுதியாக பார்த்துக் கொள்வதற்கு யாரும் இல்லாத காலகட்டத்திலே பெரும்பான்மையை சேர்ந்த சில முதியோர் இல்லங்களுக்கு நாங்கள் போனால் அங்கே பாரம் எடுக்கவில்லை. இது ஒரு கவலையாக இருந்தது. நான், அருளண்ணா, யுகேஷ் அவர்கள் மூன்று பேரும் பேசியது, மலையகத்திலே ஒரு முதியோர் இல்லத்தை முதலாவதாக எங்கேயாவது நாங்கள் அமைக்க வேண்டும், இது நிச்சயமாக தேவை என்று சொல்லி நாங்கள் பேசினோம். அதுவும் சிவனருள் அமைப்பின் ஊடாக முழுமையாக அருள் அண்ணா அவர்களும் யுகேஷ் அவர்களுடைய முயற்சினால் இன்று சபரகமுவ மாகாணத்திலே கேகாலை மாவட்டத்திலே யட்டியாந்தோட்டையிலே ஒரு முதியோர் இல்லத்தை எங்களால் அமைக்க முடியதாக இருந்தது. அதற்கு முழு பொறுப்பு அருள் அண்ணா அவர்கள். இந்த இடத்திலே நான் இதை சொல்லாவிட்டால் எனக்கு வேற இடம் கிடைக்காது சொல்லுவதற்கு. அண்ணா மன்னிக்க வேண்டும், ஒரு 10 நிமிடம் அதிகமாக எடுப்பேன். முதியோர் இல்லத்தை அமைத்தோம். அதே போல் இந்த உலகத்திலே மூத்த சமயம் சைவ சமயம், இந்து சமயம் என்று புராணங்கள் வேதங்கள் சொல்லுகின்றது. இந்த உலகத்திலே மூத்த சமயமாக சைவ சமயம் இருக்கும்போது இந்த மலையகத்திலே உள்ள வாலிபர்களுக்கு, மலையகத்தில் உள்ள மக்களுக்கு, மலையகத்தில் உள்ள மாணவர்களுக்கு ஒழுங்காக அறநெறி பாடசாலைகள் இருக்கவில்லை தர்மத்தை கற்றுக்கொள்வதற்கு. அதிகமாக நாங்கள் பேசினோம். இலங்கையிலே இந்து கலாச்சார அமைச்சு என்று ஒன்று இருக்கின்றது. அங்கிருந்து மலையக இந்த அறநெறி மாணவர்களுக்கு என்ன கிடைத்தது என்று எனக்கென்றால் தெரியவில்லை. ஆனால் சிவனருள் அமைப்பினூடாக எங்களுடைய நமச்சிவாயம் ஐயா அவர்கள் இன்று சபரகமுவ மாகாணத்திலே கேகாலை மாவட்டத்திலே மற்றும் சுமார் 28 அறநெறி பாடசாலைகளுக்கு இன்று தலைமைத்துவத்தை கொடுத்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை பசிக்கு உணவு கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கு புத்தகங்களை கொடுத்து பாதுகாப்பை கொடுத்து இன்று அருள் அண்ணா அவர்கள், யுகேஷ் அவர்கள், நமச்சிவாயம் ஐயா எடுத்த முயற்சி இன்று இங்கே 500க்கு மேல மாணவர்கள் இங்கே இன்று அறநெறி பாடசாலையிலே சமயத்தையும் தர்மத்தையும் ஒழுக்கத்தையும் படிக்கிறார்கள் என்று பார்க்கும் போது மிக சந்தோஷமாக இருக்கின்றது. தட்டுங்கள் கையை.
சிவனேசன் ஐயா. அதுக்கு உதவியாக இருக்கிறது சிவனேசன் ஐயா. சிவனேசன் ஐயா.
அதே போல் இந்த 28 அறநெறி பாடசாலைகளுக்கும் இன்று சிவனேசன் ஐயா அவர்கள் தான் தலைமைத்துவம் எடுத்து
நிதியுதவி
இந்த அறநெறி பாடசாலைகளுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தேவையான முழுமையான நிதி உதவியை வழங்கியவரும் எங்களுடைய சிவனேசன் ஐயா அவர்கள்.
ஆனால் இங்கே ஒன்றுமே தெரியாதது போல் அப்படியே அமர்ந்து கொண்டிருக்கின்ற ஐயா அவர்களே, முதலாவதாக நீங்கள் நன்றி சொல்லுங்கள். உங்களை 9 மாதம் தன் கருவிலே சுமந்து இந்த உலகத்திற்கு பெற்றெடுத்து தன் உடம்பிலே உள்ள ருதிரத்தை பாலாக கொடுத்து உங்களை வளர்த்து நல்லவை கெட்டவை சொல்லிக் கொடுத்ததால் உங்களுடைய தாய் தகப்பனின் வளர்ப்பு என்று இத்தனை மாணவர்களுக்கு நீங்கள் கல்வியை கொடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்திருந்தாலும் இந்த புண்ணியங்கள் போதும் அவர்களுடைய ஆன்மா விமோச்சனம் அடைவதற்கும் ஆத்மா சாந்தி அடைவதற்கும் இந்த புண்ணியங்களே போதும் என்று நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, இங்கே காணொலியிலே பார்த்த மலசல கூடம், மலையகத்தை பற்றி யோசித்தால் இந்த நிமிடமும் எங்களுக்கு கண்களிலே கண்ணீர் வரும். காலங்காலமாக மலையகத்தில் உள்ள தாய்மார்கள் கஷ்டப்பட்டு கொழுந்து பறித்து வெளிநாட்டுக்கு அனுப்பி டொலர் கொண்டு வந்து கொடுத்தார்கள். இந்த நாட்டை அழகுபடுத்தினார்கள். எங்களை அழகுபடுத்துவதற்கு ஒரு தலைவர் வரவில்லையே என்று ஏங்கிய காலங்கள் இருந்தது. அன்பார்ந்த பெற்றோர்களே, அந்த மலசல கூடங்களை கட்டுவதற்கு கூட எங்களுக்கு நிதி உதவிகளை எங்கேயோ இருந்து, எங்களுக்கு தெரியாது யார் பணம் கொடுத்தது என்றே நாங்கள் பார்த்தது கிடையாது. எங்கேயோ இருந்து எங்களை நம்பி லட்சக்கணக்கான பணங்களை கொடுத்து மலசல கூடங்களை கட்ட வைத்து, வெள்ளக்காரன் போட்ட கூரைக்கு தகரங்கள் ஒழுகுகின்றது, அதை பார்ப்பதற்கு யாரும் இல்லை. எங்களுக்கு மழையிலே ஒழுகக்கூடாது, பிள்ளைகள் நனையக்கூடாது என்று தகரங்களை வாங்கி கொடுத்து மலசல கூடங்களை கட்டி கொடுத்து, அதே போல் தாய்மார்களுடைய கண் சிகிச்சை, கண்ணு தெரியாமல் வீட்டிலே இருந்த தாய்மார்கள் எங்கே போய் நான் இதை செய்வேன் என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்த போது இந்த தாய்மார்களை யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு சென்று அங்கே இந்த தாய்மார்களுடைய கண் சிகிச்சை செய்ததும் இந்த சிவனருள் அமைப்பின் ஊடாக அந்த உறவுகள் தான் அதை செய்து கொடுத்தார்கள். அது மட்டுமில்ல, இன்று மலையகத்திலே உள்ள பல மாணவர்கள் இன்று மன்னாரிலே சிவனருள் அமைப்பின் ஊடாக அங்கே பாடசாலையிலே படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிவனருள் அமைப்பு தான் அதற்கு உணவு கொடுத்து, தங்க இடம் கொடுத்து, பாதுகாப்பு கொடுத்து இன்று மலையக மாணவர்களை அங்கே வளர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
கை தருது.
இந்த நிகழ்ச்சிகள் ஆரம்பத்திலிருந்து இவங்களுக்கெல்லாம் ஒரு ஆலோசகராகவும் ஒரு தலைவராகவும் ஒரு சமய தலைவராகவும் நான் இருந்திருக்கிறேன் என்று பார்க்கும்போது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. இதுவே ஒரு நாள் பலாங்கொடை பிரதேசத்திலே நண்பரியல் என்கிற ஒரு கிராமம் இருக்கின்றது. கடல் மட்டத்திலிருந்து 6590 அடி உயரமான மலை, ஒரு 40 குடும்பம் இருக்கின்றது. ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் மட்டுமே ஐயா அவர்களை வெயில் அடிக்கும். அதனை தாண்டி வெயில் அடிக்காது. அங்கே பஸ்ஸிலே போனவர் போகாதவர்கள் எவ்வளவு பேர் அங்கே இருக்கின்றார்கள்.
கடலை பார்க்காதவர்கள் எவ்வளவு பேர் இருக்கின்றார்கள். அங்கேயும் சிவனருள் அமைப்பு கைவிடவில்லை. அங்கே உள்ள மாணவர்களுக்கு பாட புத்தகங்கள், மழை தாங்குவதற்கான ஜக்கெட்கள், கொரோனா காலத்திலே பொருள்கள், அங்கே தகரங்கள், அங்கே ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய வச்சு அங்கே உள்ள மக்களுக்கு உணவு கொடுத்து 3 வருடத்திற்கு முன்னால் தீபாவளியை கொண்டாடுவதற்கு ஒரு ரூபாய் கூட பணம் இல்லாத பொழுது சிவனருள் அமைப்பு தான் அந்த கிராமத்தில் உள்ளவர்களுக்கு எல்லாத்துக்கும் புதிய ஆடைகளை வாங்கி கொடுத்து அவர்களை தீபாவளி கொண்டாடுவதற்கான வழியை காட்டியது. அன்பார்ந்த உறவுகளை, தட்டலாம் கையை. ஆகையால் இன்று மலையகத்திலே ஒரு அமைப்பு வந்து பல சேவைகள் செய்திருப்பது சிவனருள் அமைப்பு என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அன்பார்ந்த உறவுகளே, அந்த இடத்தில் கூட நாங்கள் பொருள்களை கொண்டு போறோம் கொடுப்பதற்கு போக விடாமல் தடுத்தவர்கள் இருக்கின்றார்கள். அரசியல்வாதிகள், தோட்ட அதிகாரிகள் போக விடாமல் தடுத்தார்கள். காலையில் 9 மணியிலிருந்து மாலை 4 மணி வரை குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல் பாதையிலே நின்றோம். இந்த தாய்மார்களுக்கு இந்த பொருளை கொண்டு கொடுப்பதற்கு தடையாக இருந்தார்கள். ஆனாலும் நாங்கள் இந்த பொருள்களை தடைகளையும் தாண்டி போய் அந்த பெற்றோர்களுக்கு மாணவர்களுக்கு கொடுத்துவிட்டு இரவு 2 மணி நாங்கள் 15 கிலோமீட்டர் நடை பயணமாக நாங்கள் பாதைக்கு வந்த காலங்கள் இருந்தது. கொடிய கொரோனா காலங்களிலே நாங்கள் பகலிலும் தூங்கவில்லை, இரவிலும் தூங்கவில்லை. முழுமையாக மலையத்திலே நிறைய இடங்களுக்கு பயணித்தோம். பல பிரச்சனைகள் வந்தது, ஆனால் பயப்படவில்லை. இதுகளுக்கெல்லாம் காரணம் சிவனருள் அமைப்பு. ஆகையால் அன்பார்ந்த பெற்றோர்களே, சிவனருள் அமைப்பு மென்மேலும் வளர வேண்டும். சிவனருள் அமைப்போடு தொடர்புடைய இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களும் மென்மேலும் வளர வேண்டும். மலையகத்திற்கு மென்மேலும் இம்மாதிரியான நல்ல காரியங்களை வாரி வாரி வழங்குவதற்கு அவர்களுக்கு நோயில்லாத வாழ்க்கை கிடைக்க வேண்டும். எல்லாம் வல்ல ஈசனின் அருள் அவர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதை தாண்டி ஒரு 5 நிமிடம் அன்பார்ந்த மாணவர்களே, எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் மிக சிறப்பாகவும் இருக்கும். பிள்ளைகள் அமைதியாக.